வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது, அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய 12 ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பான தனுசு ராசி நேயர்களே, மிக மிக அற்புதமாக, கவனமாக, மிகவும் உன்னதமாக எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையை நீங்கள் செய்ததாக யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லலைன்னு நினச்சிட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஏற்கனவே யார் எது செஞ்சாலும் கவலை கிடையாது, நான் செய்கிற வேலையை நான் சரியாக செய்கிறேன்னு உங்களுடைய நெஞ்சுக்கு நீதினு சொல்லுவீங்களா, அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே உங்களை பக்குவப்படுத்தி தட்டி கொடுத்து செயல்படுத்துகின்ற ஆற்றல் படைத்தவராக இருந்தாலும் பிறர் செய்கின்ற அந்த காரியம் உங்களை கோபத்துக்கு ஆளாக்கும். சனியின் பார்வை 10ஆம் பார்வை அந்த இடத்துல இருக்குது. 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் அந்த ராகு பகவான் உள்ளே வராரு. உங்களோட பூரிய சன்னிய வசானத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். இது கோச்சாரப்படி. உங்கள் பிறவி ஜாதகத்திலையும் அப்படியே இருந்ததுன்னா அடி தொல்லை தொந்தரவு பிரச்சனைகள் நீங்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு நோய் நொடிகளில் இழுத்து வம்பளை விட்டுருவோம். உங்களுக்கல்ல, உங்களை சார்ந்தவர்களுக்கு. ஆகையினால் அவர்களுக்காக நீ பாடுபட வேண்டும். உங்களுடைய எண்ணங்களை அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டும். அவர்களுக்கு காலத்தை ஒதுக்கி அவங்களோட சேர்ந்து வாழ வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்று தனுசு ராசி நேயர்கள் இருக்கிறாங்க. இந்த கேந்திரத்தில் வந்து நல்ல கிரகங்களும் கெட்ட கிரகங்களும் கலந்திருப்பதனாலும் உங்களுடைய பயண பாதையில் மிக ஒரு எதையும் இந்த நேரத்தில் துணிஞ்சு இதை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய நிலைமையில் இன்ற காலகட்டம் இல்லை. ராகு மிக துரிதமாக உங்களுடைய சாரத்திலேயே பயணப்படுவதால் உங்களுடைய அறிவும் ஆற்றலும் திறமையும் பிறருக்கு தான் பயன்படும், உங்களுக்கு பயன்படாது. காலம் அதற்காக செலவாகும். நிறைய உயிர் பலி, நிறைய பிரச்சனைகள், நிறைய தொல்லைகள், இதெல்லாம் உங்களுக்கு நடக்குதோ இல்லையோ பிறருக்கு நடக்கிறத நினச்சி நீங்கள் வேதனைப்படுவீங்க. இந்த காலம், இந்த ஒரு மாத காலங்கள் என்ன செய்யணும்னா பிறருக்காகவும் இந்த தேசத்திற்காகவும் இந்த சமூகத்திற்காகவும் உங்களுடைய எண்ணமானது கேட்டு பார்த்து யோசித்து உங்களுடைய செயலிலிருந்து ஸ்தம்பிக்க வச்சு செயல்படுத்தும். அது ஒரு விதத்தில் நல்லதே.
இல்லை என்றால் உங்களை கடன், தொல்லை, தொந்தரவு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு இது மாதிரி இடத்துல இழுத்துட்டு போகாமல் இப்படி தான் பாதகஸ்தானத்திலிருந்து பாதகமாகவே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. என்ன பாதகம்னா, உங்களுக்கு நீங்கள் செய்யலை, யாருக்கும் செய்கிறீங்க, அதுதான் பாதகம். மற்றவங்களுக்கு எல்லா பொருளும் கொடுக்க முடியும், ஆனால் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியாது. இதனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வரும்ல, அந்த பிரச்சனை தான் பாதகமாக அமையுது, வேறு ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் கல்வி தானம் பண்ணுங்க, அறிவு தானம் பண்ணுங்க, பிறருக்கு படிக்கிறதுக்கு உதவுங்க, வழிகாட்டுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தர்மமாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை இப்பொழுது இருக்குது. உங்களுடைய பயனை நீங்களே எப்படி அனுபவிக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் மட்டும் உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு சிந்திக்கிறதுக்கு காலம் இல்லை. காரணம், அங்கே இருக்கின்ற கிரகங்களுடைய பார்வைகளால் நீங்கள் தப்பிக்கிறீங்களே தவிர, ஆனால் கிரகம் எதிரே நின்று எதிரியை பலசாலியாக்கி உங்களை தாழ்ந்த நிலைக்கு கொண்டு வருது. அதை மாத்திரம் உங்களுக்கே நல்லா தெரியும். ஆகையினால் நீங்கள் இரட்டை ராசி நேயர்களாக இருப்பதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு காரியம் தடைப்பட்டால் கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்பொழுதுமே கவலைப்படாத நீங்கள் தான், தடைப்பட்டு தடைப்பட்டு தான் நடக்கும். ஆனால் அந்த ஸ்பீடு எனக்கு நான் பிக்கப் பண்ண முடியலன்னு மாத்திரம் அவசரப்பட்டுறாதீங்க. தடைப்பட்டு நடந்தால் அது சிறப்பாக இருக்கும். தடை இல்லாது நடந்தால் அது என்ன செய்யணும்னா உங்களை இழுத்து வம்பள விட்டுரும். ஆகையினால் இந்த dhanusu ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக இருங்க. அங்கவஸ்திரம்னு சொல்லக்கூடிய கழுத்தில் போடக்கூடிய துண்டை யாருக்காவது தானம் பண்ணுங்க. அதில் பச்சை கோடு இருக்கணும். அப்படிப்பட்ட துண்டை தானம் பண்ணுங்க. மஞ்சள் நிற பூக்கள் இருந்ததுன்னா இறை வழிபாட்டுக்கு வாங்கி கொடுங்க. நீங்கள் பெரும்பாலும் மஞ்சள் நிற துண்டு போட்டவங்களோட கலந்து போகாதீங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் தான் சாமின்னு கையெடுத்து கும்பிட்டு அவன் செஞ்ச வேலைக்கு நீ தான் காரணம்னு நிறுத்தி வச்சுருவாங்க. ஆகையினால அங்கே போய் மாட்டிக்காதீங்க. இது சில கிரகங்கள் என்ன செய்யுதுன்னா, அப்படியே அந்த வண்ணங்களை எடுத்து எண்ணங்களாக மாற்றும்போது உயர்த்தும், அதே நேரத்தில் எடுத்து வம்பில் விட்டுவிடும். கவனமாக இருங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.